விஷத்தை சாப்பிட்டு அப்படியே கீழே படுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே பதறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா அழறாங்க. அப்ப துளசி சொல்றாங்க, நான் அந்த மருந்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருமா, இதுக்கான மருந்து பக்கத்து ஊர்ல தான் கிடைக்கும், அங்க நம்ம போனாலே சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் கண்டிப்பா அந்த ஊர்ல போயிட்டு நான் மருந்து கொண்டு வரேன், அத்தையை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே துளசி ஓடுறாங்க. அப்ப சின்ன தம்பி வராரு, வந்து பாக்குறாரு. பார்த்த உடனே அபிராமி சொல்றாங்க, இங்க பாரு சின்ன தம்பி, என்ன நீ காப்பாத்துறதை விட நான் செத்தா கூட பரவாயில்ல, ஆனா துளசி நீ காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து சின்ன தம்பியும் போறாரு. அப்படியே போறாங்க. போயிட்டு எப்படியாவது மருந்து கொண்டு வரணும் அப்படின்னு அந்த கிராமத்துக்கு போறாங்க. அப்படியே பவானி பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ஃபாலோ பண்றாரு. ஏய் இங்கதான் இருக்கியாடி நீ அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அதுக்குள்ள அவங்க அப்படியே தப்பிச்சு ஓடுறாங்க. பின்னாடியே பவானி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. சின்ன தம்பியும் போறாரு. துளசி எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க சின்னம்மா, எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிக்கிட்டே போறாரு. பவானி அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போறத பார்த்துட்டு பவானி அடி அடின்னு அடிக்கிறாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் சின்னம்மாவை நீ வந்து தாலி கட்டணும்னு நினைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி போட்டு பவானி அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு.